தொடரும் Kallakurichi கள்ளச்சாராய மரணங்கள், மோதிக்கொள்ளும் அரசியல் கட்சி தலைவர்கள், பரபரப்பை கிளப்பும் ஜே பி நட்டாவின் கடிதம். பத்தொன்பது வயது இளைஞரால் நேர்ந்த கொடூரமான ஐம்பத்தி ஏழு மரணங்கள். Kallakurichi மரணத்தில் பற்றி எரியும் அரசியல் களம். என்னதான் தொடர்கிறது இந்த Kallakurichi கள்ளசாராய விவகாரத்தில் பார்க்கலாம் வாங்க. Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். தமிழ்நாடே பார்த்து அதிர்ந்து போயிருக்கக்கூடிய மிக முக்கியமான நேரம் தான் இது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு பேர் இந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சு இறந்திருக்காங்க. மெத்தனால அதிகமாக கலந்து கள்ளச்சாராயத்தை விஷச்சாராயமா மாத்தி ஐம்பத்தி ஏழு பேர்த்தோடைய மரணத்தை தொடர்ந்து தற்போது தீவிர சிகிச்சை பிரிவுல இன்னும் பலர் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து சிகிச்சையில இருந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டை உலுக்கி இருக்கக்கூடிய இந்த Kallakurichi விவகாரம் இன்னைக்கு அரசியல் களத்துல மிக முக்கியமான ஒரு டாபிக்கா தான் பார்க்கப்பட்டுட்டு வருது. இந்த கள்ளச்சாராய விவகாரத்துல ஆளும் திமுக உரிய நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி அதிமுக, பாஜக உட்பட கட்சிகள் போராட்டம் வேற நடத்திட்டு இருக்காங்க. C B I விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும்னு சொல்லி எதிர்கட்சிகள் ரொம்ப வலிமையான ஒரு கோரிக்கையும் வச்சிட்டு இருக்காங்க. இந்த விவகாரம் தொடர்பாக இன்னைக்கு ஆளுநர் ஆர் என் ரவியை வந்து சந்திச்சு பாஜக மனுவையும் அளிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில Kallakurichi விவகாரம் தொடர்பாக அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கேவுக்கு பாஜக தலைவரும் மத்திய அமைச்சருமான ஜே பி நட்டா தற்போது கடிதம் எழுதியிருக்கிறாரு. அந்த கடிதத்துல அவர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, விஷச்சாராய விவகாரத்துல அமைச்சர் முத்துசாமியை நீக்குவதோடு முதல்வர் மு க ஸ்டாலின் C B I விசாரணைக்கு உத்தரவிட அழுத்தம் கொடுக்க வேண்டுங்கிற வகையிலையும், விஷச்சாராய விவகாரத்துல ஏராளமான பட்டியல் இனத்தவர் உயிரிழந்த போதிலும் காங்கிரஸ் மௌனமாக இருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. தங்களது கணவனை இழந்த பெண்கள், மகனை இழந்த தாய்கள், தந்தையை இழந்த பெண்கள் அழுகின்ற காட்சிகள் எல்லாம் அனைவரையுமே பேச்சற்ற நிலையாக மாற்றியிருக்கு. Kallakurichi சம்பவம் முழுக்க முழுக்க மனிதர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு பேரிடர். கள்ளச்சாராய மரணங்கள் நிகழ்ந்த போதும் உயிர்களை காப்பாற்றுவதற்கு பதிலாக இந்த விஷயத்தை மூடி மறைக்கின்ற முயற்சியில் அரசு நிர்வாகம் ஈடுபட்டிருக்கு. இதுவே மேலும் பல உயிரிழப்பு ஏற்பட காரணமாகவும் அமைஞ்சிருக்கு. சில நாட்களுக்கு முன்பு முக்கிய குற்றம் சாட்டப்பட்டவர்களில் ஒருவர் போலீசாரால் விடுவிக்கப்பட்டதற்கான தரவுகளும் இருக்கு. அரசியல் ஆதரவு மற்றும் சட்ட ஒழுங்கு அமைப்போட ஊழல் காரணமாக தான் இது போன்று நடந்திருக்க கூடும். இவற்றையெல்லாம் பார்க்கும்போது இது அரசு ஆதரவு கொலை என அழைக்கலாமா? பொதுவாழ்வு மற்றும் நிர்வாகத்தின் உங்களுக்குள்ள அனுபவத்தின் அடிப்படையில் நீங்களும் இதே முடிவுக்கு வருவீர்களா என்ற நம்புகிறேன். ஆனால் இந்திய கூட்டணியோடைய அங்கம் வகிக்கக்கூடிய திமுக தலைமையிலான அரசின் வெட்கக்கேடான செயல்பாடுகள் மிகவும் ஏமாற்றம் அளிக்கிறது.
முதல்வர் ஸ்டாலின் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று ஆய்வு செய்ய வேண்டும். ஊழல் அதிகாரிகளை பாதுகாப்பதற்கு பதிலாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை ராகுல், பிரியங்கா காந்தி நேரில் சந்திக்குமாறு மல்லிகார்ஜுன் கார்கே வலியுறுத்த வேண்டும். இந்த பிரச்சனையில் காங்கிரஸ் மௌனம் காப்பதற்கு பதிலாக தைரியமாக குரல் எழுப்ப வேண்டும்ங்கிற வகையில ஜே பி நட்டா அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய இந்த ஒரு கடிதம் தான் தற்போது அரசியல் களத்துல மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டுட்டு வருது. பாஜக எப்போதுமே தமிழ்நாட்டின் மீது ஒரு கண்ணை வச்சுட்டே இருக்கும். தமிழ்நாட்டில் ஏதாவது குறைபாடு அப்படின்னா உடனடியாக முதலில் வந்து கருத்து கூறுவதில் பாஜக பேர் போனது. அந்த வகையில தான் இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜகவா இருக்கட்டும், இல்லை அதற்கு ஆதரவை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக உடனடியாக தமிழகத்தோடைய திமுகவை குறை சொல்வதற்கு முன்னணியிலே வந்து வகிச்சுட்டு தற்போது இதுல காங்கிரஸையும் கூட இணைச்சு நீங்க கேள்வியை கேட்கணுங்கிற வகையில தான் தற்போது ஜே பி நட்டா அவர்கள் கடிதத்தை எழுதியிருக்காங்க. இந்த கடிதத்தை பொறுத்து தான் இன்னைக்கு அரசியல் களத்துல இதை பத்தின பல விமர்சனங்கள் வந்துட்டு தொடர்ந்து பேசப்பட்டுட்டு வருது. இப்படி ஒரு விஷயத்தை வந்து பாஜக பேசியிருந்தா திமுக சார்புல அதுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை பேசணும் இல்லைங்களா? இதன் அடிப்படையில தான் திமுக சார்பாக தற்போது ஆர் எஸ் பாரதி அவர்கள் ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறாரு. அதாவது இந்த Kallakurichi விஷசாராய சம்பவத்துல சாராய விற்பனையில அதிமுக பாஜகவுக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லி திமுகவுடைய ஆர் எஸ் பாரதி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இது தொடர்பா திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி சென்னையில செய்தியாளர்களுக்கு பேட்டி அளிச்சிருக்கிறாரு. அப்ப அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, Kallakurichi விஷசாராய சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்த விசாரணை ஆணையம் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்துல வழக்க சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றி உத்தரவிட்டிருக்காங்க. ஆனா திட்டமிட்டு இதை அரசியலாக்குவதற்காக எடப்பாடியும் பாஜகவை சேர்ந்தவர்களும் இந்த விவகாரத்தை வச்சு அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக தவறான கண்ணோட்டத்துல தற்போது அணுகிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே அவங்களுக்கு அக்கறை இருந்திருந்தா இந்த அரசுக்கு உறுதுணையாக இருந்து இருக்க வேண்டும். ஆனா இந்த சம்பவம் நடைபெற்றுவதற்கு முன்பாகவே முதல்வர் மு க ஸ்டாலின் காவல்துறை அதிகாரிகளை அழைச்சு போதைப் பொருள் விவகாரம் தொடர்பாக ஆலோசித்து கள்ளச்சாராயம் விற்கப்படுவதை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும்லாம் காவல்துறை அதிகாரிகள் கிட்ட கேட்டுக்கொண்டதை அனைவருமே அறிஞ்ச ஒரு விஷயம்தான். அரசு நடவடிக்கை எடுத்து வருது. அதையும் மீறி இந்த சம்பவம் நடந்துட்டு வரதாலதான் தற்போது நீதி விசாரணையும் அமைக்கப்பட்டுட்டு இருக்கு. நிச்சயமாக உண்மைகள் வெளிவரும். ஒவ்வொரு நாளும் வரும் தகவலை பார்த்தா சம்பந்தப்பட்டவர்கள் பாஜகவை சேர்ந்தவர்களாக இருந்துட்டு இருக்காங்க, அதிமுகவினரும் இருக்கிறாங்கன்னு சொல்லிதான் பல செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஆக முழுமையாக இதை கண்டறிவதற்கு முன்பாக எடப்பாடி Kallakurichi க்கு போய் நின்று கொண்டு அவருடைய ஆட்சியில் கள்ளச்சாராயமே இல்லாதது போல இப்ப பேசிட்டு இருக்கிறாரு. நிர்மலா சீதாராமனும் வரலாறு தெரியவில்லை, எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல இருந்தே கள்ளச்சாராய விற்பனை இருந்துட்டு இருக்கு, பலர் இறந்திருக்கிறாங்க, சிபிஐ என்னதான் செஞ்சுட்டு இருக்குன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியாதா என்ன? பொது தேர்தல் நேரத்துல கொடநாட்டுல இருந்து வரும் வழியில திருப்பூர் அருகே கண்டெய்னர் லாரியில ஐநூத்தி எழுபது கோடி ரூபாயை கைப்பற்றது. அது யாருடைய பணம் என்று திமுக தரப்புல கேட்டிருந்தோம். யாருமே பதில் சொல்லாத காரணத்தால நீதிமன்றத்தை அணுகினோம். ரெண்டாயிரத்தி பதினேழுல நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருந்தது. இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, எட்டு வருஷம் ஆகியும் சிபிஐ எஃப்ஐஆர் கூட இந்த வழக்குல போடல. குட்கா கேஸ்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சா? சிபிசிஐடியிடம் விசாரணை ஒப்படைக்கப்பட்டதால உடனடியாக எல்லா வேலையுமே நடைபெற்று வருது. சிபிஐ விசாரணை ஏன் கேட்கிறாங்க? திசை திருப்பி ஏதாவது ஒரு பிரச்சனையை செய்யலாம்னு சொல்லி தான் இவங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கிற வகையில எதிர்கட்சி தலைவர்களாம் சிபிசிஐடி விசாரணை வேணாம், சிபிஐ விசாரணை தான் வேணும் அப்படிங்கிற இந்த ஒரு குற்றச்சாட்டுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி ஆர் எஸ் பாரதி அவர்கள் இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை எழுப்பியிருக்கிறாரு. இதே போலதான் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையும் இந்த சம்பவத்துல சிபிஐ விசாரணை வேண்டும்னு சொல்லி கூறியிருக்கிறாரு. எனினும் ஆளும் திமுகவுடைய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி Kallakurichi விஷசாராய சம்பவத்துல எதற்கு சிபிஐ விசாரணை என்றும் எல்லாமே வெளிப்படையாக சொல்லிவிட்டதாலும் இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டதாலும் சிபிஐ விசாரணை தேவையில்லை அப்படிங்கிற விதத்துல அவரும் ஒரு கருத்தை கூறியிருக்கிறாரு. தொடர்ந்து டிஎம்கேவை எதிர்த்து பாஜக பல்வேறு விதமான கமெண்ட்டை கூறிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஏடிஎம்கே ஒரு கமெண்ட்டை கூறிட்டு இருக்காங்க. இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கிற விதமாக டிஎம்கே சார்பாக இருக்கக்கூடிய தலைவர்களும் நிர்வாகிகளும் தற்போது பதிலடி கூறிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில அடுத்ததா இந்த டாபிக் அப்படியே அரசியல் களத்துக்கு நகர்த்திட்டு போய் கள்ளச்சாராயத்தை குடிச்சு ஐம்பத்தி ஏழு பேர் பலியானதை கண்டிச்சு அதிமுக சார்பில் தமிழ்நாடு முழுவதுமே நேற்று ஆர்ப்பாட்டம்லாம் நடத்திட்டு இருந்தாங்க. Kallakurichi யில எடப்பாடி பழனிசாமி தலைமையில ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுட்டு வருது. அதுல கருப்பு சட்டையுடன் அதிமுகவுடைய பலர் கலந்து கொண்டிருக்காங்க. இந்த உயிரிழப்புக்கு காரணமான முதல்வர் ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் அப்படிங்கிறதான் எடப்பாடி வலியுறுத்தி வர கூறிட்டு இருந்தாரு. அவர் அளித்த பேட்டியில திமுகவுடன் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக ஒப்பந்தம் போட்டிருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியால தனித்து செயல்பட முடியாது அப்படிங்கிற வகையில ஒரு விமர்சனத்தை கூறியிருக்கிறாரு. இதன் மூலமாக இப்ப வரைக்குமே திமுக வர்சஸ் அதிமுக அப்படின்ற இந்த இந்த சண்டை இப்பொழுது ஏடிஎம்கே விசஸ் காங்கிரஸ் அப்படிங்கிற அளவுல இப்ப களத்தை மாத்தி விட்டுருக்கு. தற்போது ஆளும் கட்சிக்கு ஆதரவாக காங்கிரஸ் செயல்படுகிறது அப்படிங்கிறது தான் எடப்பாடி தரப்பு வாதமாக இருக்கு. இந்த வாதத்துல அவர் மெயினா என்ன சொல்லியிருக்கிறார்னா, காங்கிரஸ் திமுக கூட இருபத்தஞ்சு ஆண்டு காலம் ஒப்பந்தம் போட்டிருக்கிறதால இந்த மாதிரி திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய குறைபாடுகளை காங்கிரஸால எதிர்த்து கூட பேசக்கூட முடியாது அப்படிங்கிற விதத்திலையும், இருபத்தைந்து ஆண்டு கால கூட்டணியில தொடர இருப்பவர்கள் எப்படி திமுக ஆட்சியை விமர்சிப்பாங்க, திமுக என்ன சொல்லுதோ அதை தான் காங்கிரஸ் கட்சியால பேசக்கூட முடியும், அந்த கட்சியால் தன்னிச்சையாக பேசக்கூட முடியாது அப்படிங்கிற விதமான ஒரு கிரிட்டிசைஸை தான் கொடுத்திருக்கிறாரு. அதற்கு காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை இருபத்தஞ்சு வருஷங்கள்ல இல்ல இருநூத்தி ஐம்பது வருடங்கள் திமுகவுடன் காங்கிரஸ் கட்சி ஒப்பந்தம் போட்டாலுமே தவறில்ல, Kallakurichi யில காங்கிரஸ் கட்சி கண்டிச்சு போராட்டம்லாம் நடத்தி இருக்கு, காவல்துறையை கண்டித்து கூட கூட்டத்துல பேசி இருக்கிறோம், முதலமைச்சர் ஸ்டாலினோ அல்லது திமுக அமைச்சர்களோ இந்த மரணங்களை நியாயப்படுத்தவே இல்லை. அப்படி இருக்கும்போது இதை வச்சு எப்படி பழனிசாமி அரசியல் செய்ய பாக்குறாரு, அரசு நிர்வாகம் சரியில்லை என்றெல்லாம் சொல்ல பாக்குறாரு, அரசு காவல்துறை அதிகாரிகளை எல்லாம் இடைநீக்கம் செஞ்சிருக்கு, அந்த காவல் நிலைய இன்ஸ்பெக்டரை இடைநீக்கம் செஞ்சிருக்கிறாங்க, அரசு வேடிக்கை பார்த்துட்டு ஒன்னும் சும்மா ஒன்னும் இருக்கல, இவங்க தரப்புல இருந்து ஏதாவது ஒண்ணு இவங்க தரப்புல இருந்து தக்க நடவடிக்கை எல்லாம் எடுத்துட்டு தான் இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி முதல்வராக ஆட்சியில் இருந்த காலத்துல குறைந்தது வரிசையாக இருபது பேர் இறந்திருக்காங்க. நாடாளுமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையில அந்த விவரம் எல்லாம் இருக்கு. மகாத்மா காந்தி பிறந்த மண் குஜராத், எந்த காலத்திலும் அங்கே மது என்பதே கிடையாது. ஆனா மோடி ஆட்சியில் இருந்த காலத்துல கள்ளச்சாராயம் குடிச்சு இருநூறுக்கும் மேற்பட்டோர்லாம் இறந்திருக்கிறாங்க. சமீபத்துல இப்போது கூட இறந்திருக்கிறாங்க. Kallakurichi நடந்த சம்பவம் துயரமானது, அதை நியாயப்படுத்த முடியாது. அதற்காக எடப்பாடி பழனிசாமி முதல்வர் ஸ்டாலினை ராஜினாமா செய்ய சொல்றதெல்லாம் சரியா அப்படின்னா, ஜெயலலிதா ஆட்சியில இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு பன்ருட்டியில ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்திருக்கிறாங்க. முப்பதுக்கும் மேற்பட்டோர் பார்வையெல்லாம் பறிபோயிருக்கு. அதே ஆண்டில கொரட்டூர் ரெட் ஹில்ஸ் பகுதியில இதே மாதிரி சம்பவம்லாம் நடந்திருக்கு. அம்பத்தூர்லயும் நடந்திருக்கு. அப்போது ஜெயலலிதா என்ன ராஜினாமா செஞ்சாங்களா? ஏன் செய்யல? எடப்பாடி பழனிசாமிக்கே இது தெரியாதா? இந்த மாதிரி எல்லாம் பதில் கூறுற மாதிரி கிடுக்குப்பிடி கேள்விகளை எல்லாம் முன் வச்சிருக்கிறாரு தமிழக காங்கிரஸ் கட்சியோடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை. இந்த வகையில தற்போது ஒரு பக்கம் ஏடிஎம்கே விசஸ் டிஎம்கே, இன்னொரு பக்கம் ஏடிஎம்கே விசஸ் காங்கிரஸ், இப்படி மோதல்கள் பல மாதிரி தமிழ்நாட்டுல வந்துட்டு அரசியல் களத்துல வெடிச்சிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இடையில வந்துட்டு பாஜக டிஎம்கே ஒரு பக்கம், அதே மாதிரி காங்கிரஸ் ஒரு பக்கம் தாக்கி பல்வேறு வகையான கருத்துக்களையும் பகிர்ந்துட்டு வராங்க. இதற்கு அடுத்தபடியா மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வர ஆளும் கட்சிக்கும் கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களுக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கமெண்டையும் கொடுத்திருக்கிறாங்க. இந்த கமெண்ட்ல கொதிச்செழுந்திருக்கக்கூடிய திமுகவை சார்ந்தவர்களும் காங்கிரஸை சார்ந்தவர்களும் மாறி மாறி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி பல கருத்துக்களை வந்து பகிர்ந்துட்டு வராங்க. இந்த சூழ்நிலையில தான் தமிழக காங்கிரஸோட தலைவர் செல்வ பெருந்தகை Kallakurichi சம்பவம் ரொம்ப வேதனையானதுதான், இந்த விவகாரத்துல சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு சிபிசிஐடியிடம் விசாரணை நடந்து வருது. ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலும் விசாரணை கமிஷன்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. அரசு நடவடிக்கை எடுக்காவிட்டால் சிபிஐ விசாரணை கேட்கலாம். நிர்மலா சீதாராமன் இந்த விவகாரத்தை அரசியல் ஆக்கிட்டு இருக்கிறாங்க. பொறுப்புள்ள அமைச்சர் இதை அரசியல் ஆக்கலாமா? இனி வரும் காலங்கள்ல இந்த மாதிரி சம்பவங்கள் நிகழாம இருக்க ஆலோசனை தானே வழங்கணும். ஒட்டுமொத்த தமிழ்நாடு புறக்கணித்து விட்ட நிலையில ஏதாவது காரணங்களை வச்சு எப்படியாவது அரசியல் செய்ய முடியுமா அப்படிங்கிற வகையில தான் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அது எடுபடாதுன்னு சொல்லி தமிழக காங்கிரஸ் லீடர் செல்வ பெருந்தகை வந்துட்டு நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கருத்துக்கு பதிலடி கொடுத்திருக்காங்க. இதைத் தொடர்ந்து நடிகர் கமலஹாசன் அவர்கள் இந்த Kallakurichi சம்பவத்தை பார்த்து ஒரு கருத்தை வந்து வெளியிட்டிருக்காரு. அதாவது மிதமாக குடித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற வகையில தன்னுடைய கருத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. அது முழுமையா அவங்கள வந்துட்டு இந்த குடியை நிறுத்துங்கன்னு சொன்னா கேட்க மாட்டாங்க, அதுக்காக குறைந்த அளவுக்கு குடிங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வேற வெளிப்படுத்தி இருக்கிறாரு கமலஹாசன் அவர்கள். இந்த மாதிரி கமலஹாசனுடைய கருத்துக்கு தற்போது ஜே பி நட்டா வந்துட்டு கடுமையாக அந்த கருத்தை வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. இந்த வகையில பொறுப்பே இல்லாத மாதிரி தான் இப்படி ஒரு கமெண்ட் கொடுப்பீங்களா அப்படிங்கிற விதத்துல தான் ஜே பி நட்டா வந்துட்டு கமலஹாசனுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு.
இப்ப இந்த Kallakurichi விவகாரம் மொத்தமாகவும் பார்த்தாலுமே கூட இது அரசியல் களத்துல பற்றி எரியக்கூடிய ஒரு நெருப்பா தான் இப்ப வரைக்கும் பார்த்துட்டு இருக்கப்படுது. விக்கிரவாண்டியோடைய இடைத்தேர்தல் வரக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில நாற்பதுக்கு நாற்பது அப்படின்னு சொல்லி கிளீன் பண்ணிருக்கக்கூடிய திமுகவுக்கு மீது ஏதாவது ஒரு குறைபாடுகளை கூறி வருகின்ற எலெக்ஷன்ல தனக்கு சாதகமாக, அதாவது ஏடிஎம்கேக்கோ இல்ல பிஜேபிக்கு சாதகமாக ஏதாவது ஒரு விஷயத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தற்போது இந்த அரசியல் கள நிலவரத்துல பற்றி எறியக்கூடிய ஒரு நெருப்பாதான் இந்த Kallakurichi கள்ளச்சாராய விவகாரம் அப்படிங்கிறது கையில் எடுக்கப்பட்டிருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயமாக இருக்கு. எது எப்படி இருந்தாலுமே கூட ஏடிஎம்கே ஆட்சிக்கு வந்தாலும் டிஎம்கே ஆட்சி தொடர்ந்தாலும் ஏன் பாஜகவே நாளைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாலும் கூட இந்த கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது முற்றிலுமே அழிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா தான் அமைஞ்சிருக்கு. அதுவும் தொடர்ந்து டிஎம்கே மீது குறைபாடாக சொல்லப்படக்கூடிய இன்னொரு காரணம் என்னன்னா, இவங்களுடைய மரணத்திற்கு நீங்க ஈடுகட்டுற விதமாக பத்து லட்ச ரூபாய் எடுத்து கொடுக்குறீங்களே, இந்த பத்து லட்ச ரூபாய் எடுத்து கொடுக்கக்கூடிய இந்த வேகத்தை இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்கக்கூடிய விஷயங்கள்ல நீங்க செயல்படுத்தி இருந்தீங்கன்னா இன்னைக்கு இத்தகைய மரணங்கள் நிகழ்ந்திருக்காதே அப்படிங்கிற விதத்திலையும் பல பேர் வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் செய்யக்கூடிய நிலையில தான் இன்னைக்கு இது அமைஞ்சிருக்கு. இன்னும் நிறைய நடிகர்கள் நடிகைகள்லாம் இந்த கள்ளச்சாராய விவகாரத்துல தற்போது தங்களுடைய வாய்ஸை கொடுத்திருக்கிறாங்க. முற்றிலும் திமுக அரசுக்கு எதிராக சில குறிப்பிட்ட கருத்துக்களை தான் அவங்க வந்து பாத்தீங்கன்னா அரசை கண்டிக்கிறோம் அப்படிங்கிற வகையில தெரியப்படுத்திருக்காங்க. அப்ப இந்த கள்ளச்சாராய விவகாரம் அப்படிங்கிறது ஆளக்கூடிய திமுக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு சரிவாக பார்க்கப்பட்டாலுமே கூட இது தமிழ்நாட்டுல ரொம்ப சாதாரணமாக தான் பேசப்பட்டுட்டு வருது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே பீரியட்லயும் இந்த மாதிரி கள்ளச்சாராய விவகாரம் நடந்துதான் இருக்கு. அப்ப யாருடைய ஆட்சி மாற்றமும் இந்த கள்ளச்சாராய விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா மாத்த போறது இல்லை அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு விஷயம் தான் இப்ப நம்ம முன்னாடி தெரிஞ்சிட்டு இருக்கு. அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் எப்ப வந்துட்டு இங்க ஒரு மாற்றத்தை கொண்டு வராங்களோ, எப்ப லஞ்சமெல்லாம் வாங்காம ஊழல்வாதிகள் அற்ற ஒரு தமிழகம் உருவாகுதோ அப்பதான் இந்த மாதிரி கள்ளச்சாராய வியாபாரிகள்ட்ட எல்லாம் பணத்தை வாங்கிட்டு இந்த விஷயத்தை தொடர விடாம பல மக்களுடைய உயிரை காப்பாத்துற விதமாகவும் அவங்களுக்கு நல்ல ஒரு விழிப்புணர்வு கொடுக்கிற விதமாகவும் இதை மாத்த முடியுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு இந்த கள்ளச்சாராய விவகாரத்துல அரசியல் களமாக இது எப்படி பார்க்கப்படுது அப்படிங்கிற பலதரப்பட்ட தலைவர்களுடைய விமர்சனங்களை பத்தி தான் இன்னைக்கு பார்த்திருக்கோம். இது போன்ற பலதரப்பட்ட அரசியல் மற்றும் நீதித்துறை சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய reflect voice வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.